வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உலகை முதன் முதலில் கடல் வழியாக சுற்றி வந்த மனிதன் யார் என்ற கேள்விக்கு மெகல்லன் என்றே பெரும்பாலானோர் விடை சொல்வர். உலகை சுற்றி வர முயன்ற ஐரோப்பியர்களுள் போர்த்துகீசிய நாட்டைச் சேர்ந்த ஃபெர்டினாண்ட் மெகல்லன் என்பவரும் ஒருவர்தான். ஸ்பானியர்களுக்காக கடல் பயணத்தை மேற்கொண்ட மெகல்லனின் உலகைச் சுற்றும் கனவு நிறைவேறவில்லை என்பதுதான் உண்மை. அந்த கனவினை தகர்த்தவர் பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர் என்பதும் அதில் தமிழர் ஒருவரின் பங்கு என்ன என்பதையும் பற்றியதே இந்த காணொளி. கிபி 1519ஆம் ஆண்டு தொடங்கிய மெகல்லனின் கடல் பயணம்தான் பசிபிக் பெருங்கடலை கடந்த முதல் ஐரோப்பியரின் கடல் பயணமாகும். அப்படி அவர் வந்து சேர்ந்த இடம்தான் பிலிப்பைன்ஸ் நாட்டின் இன்றைய சேபு நகரம். அப்போது அதை ஆண்டு கொண்டிருந்த மன்னன் ஹுமாபோன் என்ற சோழர் வழியில் வந்த மன்னன் என்று முந்தைய ஒரு காணொளியில் நான் சொல்லி இருக்கின்றேன். அதை காணாதவர்கள் முழுமையாக அந்த காணொளியை கண்டு அந்த சோழர் வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். அந்நாளில் மலேசியா, இந்தோனேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ் நாடுகளுக்கு இடைப்பட்ட சுலு மற்றும் செலிபஸ் கடல் பகுதிகளில் செல்லும் வணிக கப்பல்களை வழிமறித்து கொள்ளையடிக்கும் கடற்கொள்ளையர்கள் இருந்திருக்கின்றனர். அவர்களை தடுத்து கட்டுக்குள் வைத்து அரசாண்டு வந்தவர்தான் ஸ்ரீ லுமாய். அவருக்கு பின் அவரது மகன் பாண்டுக் மற்றும் பேரன் ஹுமாபோன் ஆகியோர் ஆண்டு வந்தனர். அப்போது அவர்களது துறைமுகமான சுக்போ முக்கிய வணிக தலமாக விளங்கியது. அப்போது அங்க வந்த இன்னொரு நபர் லாப்பு லாப்பு எனப்பட்டவர். இவரை பற்றிய உறுதியான வரலாற்று தகவல்கள் ஏதுமில்லை. ஆனால் இவரை பற்றிய வாய்வழி கதைகள் நிறைய இருக்கின்றன. சேபு தீவிற்கு அருகில் இருக்கும் ஒரு குட்டி தீவு மக்டான் என்பதாகும். அந்நாளில் ஒப்போங் என்று அழைக்கப்பட்ட அத்தீவினை மங்கள் என்ற அரசர் ஆண்டதாகவும் அவருடைய மகனே லாப்பு லாப்பு என்றும் சொல்லப்படுகின்றது. ஆனால் 1952இல் எழுதப்பட்ட அகினிட் என்ற புத்தகம் லாப்பு லாப்பு இன்றைய மலேசியாவிற்கு உட்பட்ட சபா தீவில் இருந்து வந்தவர் என்றும், ராஜா ஹுமாபோன் அவருக்கும் அவருடன் வந்த மக்களுக்கும் மக்டான் உள்ளிட்ட மண்டாவ் பகுதியை கொடுத்து விவசாயம் செய்து பிழைத்துக் கொள்ளும்படியும் கூறினார் என்றும் குறிப்பிடுகின்றது. அவ்வாறு செழித்த விவசாய பொருட்கள் சுக்போ துறைமுகத்தின் வணிகத்தை மேலும் வலுப்படுத்தியது என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் பின்னாளில் லாப்பு லாப்பு கடற்கொள்ளையராக மாறியதால் சுக்போ துறைமுகத்தின் வணிகம் பாதிக்கப்பட்டதாகவும் அதனால் ராஜா ஹுமாபோனுக்கும் லாப்பு லாப்புவிற்கும் பகை உண்டானதாகவும் அந்த கதை போகின்றது. ஆனால் சேபு நகரத்திற்கு வந்த மெகலனை ராஜா ஹுமாபோன் மற்றும் மக்டான் தீவின் மற்றொரு பகுதியை ஆண்ட ஜூலா என்ற மன்னன் மெகலனை வரவேற்றனர் என்றும், ராஜா ஹுமாபோன் மெகலனின் பேச்சை கேட்டு கிறித்தவ மதத்திற்கு மாறினார் என்றும் நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம். ஆனால் லாப்பு லாப்புவிற்கு அதில் உடன்பாடு இல்லை. அவர் மெகலனை வரவேற்கவோ அவருக்கு அடிபணியவோ முன்வரவில்லை. மாறாக கடுமையாக எதிர்க்கவும் செய்தார். எனவே மெகல்லன் ஏப்ரல் 27, 1521 நாளன்று நள்ளிரவில் தன்னுடன் 60 ஸ்பானிய வீரர்களையும் 20 முதல் 30 படகுகளில் ராஜா ஹுமாபோனின் படை வீரர்களையும் அழைத்து கொண்டு லாப்பு லாப்புவை தாக்க வந்தார். வரலாற்றில் மக்டான் போர் என்று பதியப்பட்டுள்ள இந்த போரில் லாப்பு லாப்பு கடுமையான வீரதீரத்துடன் போரிட்டு மெகலனை கொன்றுவிட்டார். அக்னிட் புத்தகம் ராஜா ஹுமாபோனின் படை வீரர்கள் மெகலுடன் சென்ற போதிலும் அவர்கள் இந்த போரில் பங்கேற்கவில்லை என்றே சொல்கின்றது. தனது எதிரியான லாப்பு லாப்புவிற்கு எதிராக ஸ்பானிய வீரர்களுடன் தனது படை வீரர்கள் சென்றாலும் ஸ்பானியர்களை ராஜா ஹுமாபோன் முழு மனதோடு ஏற்கவில்லை என்றும் சொல்கின்றது. ஆகவே 27 ஸ்பானியர்களை விருந்தில் விஷம் வைத்து ராஜா ஹுமாபோன் கொன்றதாகவும் குறிப்புகள் இருக்கின்றன. எனவே எஞ்சியிருந்த ஸ்பானிய வீரர்கள் தப்பியோடி மீதமிருந்த 2 கப்பல்களில் ஒன்றில் கிழக்கே பசிபிக் கடலிலும் இன்னொன்று ஸ்பெயின் நாட்டை நோக்கியும் திரும்பிச் சென்றது. ஆகவே உலகை சுற்றி வரும் நோக்கோடு புறப்பட்ட மெகல்லனின் கனவை தகர்த்து அவரை பிலிப்பைன்ஸ் நாட்டிலேயே அடக்கம் செய்தவர் லாப்பு லாப்பு. முதலில் மெகல்லன் மற்றும் அவரது குழுவினரை வரவேற்றாலும் எஞ்சியிருந்த ஸ்பானியர்களை விரட்டியடித்த வகையில் ராஜா ஹுமாபோனும் வரலாற்றில் அவ்வாறே பதிவு செய்யப்பட்டுள்ளார். மெகல்லன் இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னர் ராஜா ஹுமாபோன், அவர்தம் குடும்பத்தினர் மற்றும் மக்கள் அனைவரும் கிறிஸ்தவ மதத்தை தழுவிய போது மெகல்லன் தன்னுடன் கொண்டு வந்திருந்த சிலுவையை ஏப்ரல் 21, 1521 தேதியன்று இங்குதான் நிறுவியிருக்கின்றார். இன்றளவும் மெகல்லனின் சிலுவை என்ற வரலாற்று சிறப்போடு அது இங்கே ஆட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றது. என்ன நண்பர்களே, என்னோடு இணைந்து நீங்களும் மெகல்லனின் இறுதி மூச்சு நின்ற இடத்தை கண்டிருக்கின்றீர்கள்.
வரலாற்றில் சொல்லியிருக்கும்படி மெகல்லன் பிலிப்பைன்ஸ் நாட்டில் கொல்லப்பட்டதால் முதன் முதலாக கடல் வழியாக உலகை சுற்றிய மனிதன் மெகல்லன் அல்ல என்பதும், அவருடன் வந்திருந்த எஞ்சியிருந்த ஸ்பானியர்கள் மீண்டும் ஹுவான் செபாஸ்டியன் எல்கானோ என்பவரின் தலைமையில் விக்டோரியா கப்பலில் ஸ்பெயின் நாட்டிற்கு திரும்பியதால் செபாஸ்டியன் எல்கானோ என்பவர்தான் உலகை கடல் வழியாக சுற்றி வந்த முதல் மனிதன் என்றும் இப்போது அறியப்படுகின்றார். நண்பர்களே, மீண்டும் இதே போன்றதொரு வரலாற்று மற்றும் இலக்கிய காணொளியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.